கபாலசூரா.
ஆச்சரியமான உருவம் என்னை போலவே இருக்கின்ற மகனேவா?
மகனே, உண்மைதான்.
அப்படியானால் என்னை பெற்ற தாய்
உன்னை உருவாக்கிய நான் தான், உன் தாயே நான் தான்.
தாயே, அம்மா அம்மா அம்மா, உங்களை காண வேண்டும் என்பதற்குத்தான் சகல உலகத்தையும் நான் அழிக்க துணிந்தேன்.
அப்படியா?
அனைவரையும் அடித்தேன், சித்திரவதை செய்தேன். ஆனால் என் அன்னையாக நீ கிடைத்திருக்கிறது. அம்மா தாயே, பரமேஸ்வரி பாதம்
பரமேஸ்வரி பாதலி தாயே பாதுகாப்பு தருவாயே.
பரமேஸ்வரி பாதம்
பரமேஸ்வரி
மகாதிய துதிக்கும் பையாச்சரி,
புரராதிய துதிக்கும்
மகாதிய துதிக்கும் பையாச்சரி,
பரமேஸ்வரி பாதலி தாயே பாதுகாப்பு தருவாயே.
தாயே,
அதிபரம பரமே.
கபாலசூரா, வாழ்க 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 வாழ்க.
நான் பிறந்தது முதல் செய்யக்கூடாததெல்லாம் செய்துவிட்டேன்.
அப்படியா?
அரக்கர் தேவர்கள் அனைவரையும் அடித்து செய்துவிட்டேன். அம்மா, ஆஹா,
அதற்கு தான் உன்னை உருவாக்கினேன். ஏன் தெரியுமா? தேவர்கள் அதர்மம் பிடித்து இந்த கருமாரியின் அவதாரத்தை அலட்சியப்படுத்தினார்கள். அதனால் ஒரு பாடம் கற்பிக்கத்தான் உன்னை படைத்தேன்.
சரி
சென்றாய், அனைத்தரும் அடித்தாய், இம்சித்தாய், சிறைப்படுத்தி விட்டாய்.
என்று
எல்லோரும் ஓடி வந்து என்னிடம் மன்னிப்பு கேட்டார்கள்.
ஆஹா,
அதனால் மன்னித்து விட்டேன். அதனால் என்னால் உருவாக்கப்பட்டவன் நீ. இதை பார்த்தாயா? கபால மாலை.
ஆமா,
இந்த கபால மாலைக்கு ஒரு கபாலத்தை எடுத்து உன்னை அரக்கனாக படைத்தேன். உன் பெயர் கபாலசூரன்.
ஆஹா,
பணி முடிந்து விட்டது. அதனால் மீண்டும் இந்த கபால மாலைக்கு ஐக்கியமாக வேண்டும். மாறி
யாரு?
உண்மைதான். என்னடா சிரிப்பு?
தாயே, பைத்தியக்காரத்தனமாக இருக்கின்றது.
என்ன பைத்தியக்காரத்தனம்?
வேண்டுமென்றால் படைப்பாய், இல்லை என்றால் வா என்று சொல்லுவாயா?
உண்மைதான்.
நான் என்ன தெரியுமா செய்தேன்? நீ படைத்தவுடன் சகல உலகத்தையும் அடிமைப்படுத்தி விட்டேன். உன்னை தவிர நீ பெற்ற தாய் என்று உன்னை விட்டு விடுகிறேன். வந்த வைய ஓடிவிடு. இந்த உலகத்துக்கே நான் தான் கடவுள்.
படைத்த தாய் எவ்விடம் இன்னும் வீணாட்டை பேசிக் கொண்டிருக்கின்றாய். உன்னை உருவாக்கிய உலக மகா சக்தி நான். எத்தனை அதர்மத்தை அழித்திருக்கிறேன். அதர்மத்தை அழிப்பது ரணபத்திரக்காளி.
தாயே
ஆணவம் கொள்ளாது அழிந்து போவாய் நீ.
தாயே, விவரம் தெரியாமல் பேசுகிறாய்.
என்னடா
ஆயிரம் ஆயிரம் அரக்கர்கள் பலம் இப்போது எனக்கு இருக்கின்றது. அது மட்டுமல்ல, சக்தியால் உருவாக்கப்பட்ட எனக்கு உன் சக்தியும் இருக்கின்றது.
அதனால்
நீ உன்னை போல எத்தனை சக்தி வந்தாலும் என்னை ஒன்றும் செய்ய முடியாது.
அப்படியா?
நீ ஓடி போகிறாயா, மன்னிப்பு கேட்கிறாயா?
விடமாட்டேன்டா, விடமாட்டேன்.
அதை விட மாட்டாயா?
உருவாக்கிய உன்னை நானே அழிக்கப் போகிறேன்.
பார்க்கலாமா?
என்ன ஆச்சரியம்! என்னால் உருவாக்கப்பட்ட கபாலசூரன் என் திருக்குளத்தையே பறிகொடுத்து விட்டேன். இறைவா, என்ன கொடுமை இது! இனிமேல் இங்கிருந்தால் கண்டிப்பாக அழிந்து போவேன். தப்பித்து போக வேண்டும். அதான் சிவர்களை தேடிப்போம்.
பராசக்தி ஓடுகிறார். விடக்கூடாது. தாயாக இருந்தாலும் தண்டனை உண்டு.
அண்ணா, அண்ணா, கோவிந்தா, நாராயணா, கோவிந்தா, நாராயணா.
அழுந்தாங்க.
எங்கன்னா அழிந்து போனான்?
ஏன் கையில இருந்த சூழாயுதம் எங்கே?
எல்லாவற்றையும் பறிகொடுத்து விட்டேன்.
வா.
என்னால் உருவாக்கப்பட்ட கபாலசூரன் அவன் என்னையே அடிமையாக்க பார்க்கின்றான். நான் எவ்வளவு எடுத்து கூறியும் அவன் திருந்தவில்லை. என உலகத்தில் நான் தான் தெய்வம். உலகத்தை நீ படைத்தவன், என்னை நீ உருவாக்கியவன். இனிமேல் உலகம் என்னுடைய ஐக்கியத்திலிருந்து என்னையே இம்சப்படுத்தி வருகின்றான். நானே பயந்து ஓடி வருகின்றேன்.
பார்த்தாயா, நீ எதை நினைத்து நீ படைத்தாயோ அவனை கடைசியில் உனக்கே எதிரியாக திரும்பி விட்டான்.
ஆமாம் அண்ணா,
ஆனால் நீ நினைத்தால் அவனை அழிக்கலாம்.
எப்படி அழிக்க முடியும்? ஏன்னா நீங்க வேற, நானே பயந்து ஓடி வருகின்றேன். எப்படி நான் அழிக்க முடியும்?
நீ நினைத்தால் ஒன்றை உருவாக்க முடியும், ஒன்றை அழிக்கவும் முடியும் அம்மா.
அவனை எப்படி என்ன அழிக்க முடியும்?
ஒரு நேரத்தில் ரேணுகா பரமேஸ்வரியாக நீ அவதாரம் எடுத்தாய்.
உண்மைதான்.
அப்பொழுது உடல் மாறியாக மாறினாய் அல்லவா?
ஆமாம்,
உடல் மாறியாக மாறிய பொழுது தேவர்களாகிய நாங்கள் எல்லோரும் உன்னை பார்த்து நகைத்தோம்.
என்னை பார்த்து அலட்சியப்பட்டு நகைத்தீர்கள்.
நகைத்தவுடனே உனக்கு கோபம் வந்து விட்டது.
உண்மைதான்.
ஆனால் ஆச்சரியத்தில் என் மகன் ஏதோ செய்து விட்டான், என் உடல் மாறிவிட்டது, என்னை பார்த்து நகைக்கின்றீர்கள் என்று எங்கள் மீது கோபப்பட்டு முத்துக்களை வாரி இறைத்தாய் அல்லவா?
முத்துக்களை வாரி இறைத்தேன்.
அந்த நவ முத்துக்களை அவன் மீது வாரி இறைத்தால் அவனுடைய பலம் எல்லாம் குன்றிவிடும்.
ஓ, அடிமையாவான்.
பலம் குன்றினால் அவனை வென்று விடலாம்.
உண்மைதான்.
அவ்வளவுதானே.
அண்ணா மறந்து போய்விட்டது. கவலை வேண்டாம். என் முத்துக்களை வாரி அவன் மீது வீசுகின்றேன். கண்டிப்பாக இந்த முத்து மாறி அந்த முத்துக்கு அதிகாரி நான் தான். நவ முத்துக்களை போட்டு அடிமையாக்கி அவனை பலத்தை அழியச் செய்கின்றேன்.
அது செய்.
நீங்கள் புறப்படுங்கள்.
ஆகட்டும்.
அம்மா,
முத்துக்களை வாரி வைத்தேன்.
தாயே, தாயே, அம்மா, என்னை மன்னித்து விடுங்கள் அம்மா.
என்னடா தாய் மன்னிப்பு
ஐயோ, உடல் முழுது எரிகின்றதே, வழிபொறுக்க முடியவில்லையே. தாயே, அம்மா, உன் மகன் அழுகின்றேன். அம்மா, மன்னித்து விடுங்கள் தாயே, என்னை மன்னித்து விடுங்கள், ஏற்றுக்கொள்ளுங்கள்.
உனக்கு மன்னிப்பா. உன்னை உருவாக்கிய உலக மகாசக்தி நான். உனக்கு தாய் நான். உன் பிழையை பொறுத்தாள வேண்டும். உனக்கு மன்னிப்பு கொடுத்தேன். நீ திருந்தவில்லை. நீ தாய் என்னையே அடிமையாக்க பார்த்தாய் என்றா ஒரு பிள்ளை ஒரு தாய் அடிமையாக்குவதா?
அம்மா, அகம் கொண்டு விட்டேன், ஆணவம் கொண்டு விட்டேன், அனைத்து சக்திகளும் எனக்கு வந்துவிட்டது என்ற ஒரே காரணத்தால் அளவுக்கு மீறிய ஆசை இந்த உலகத்தை ஆள வேண்டும் என்ற ஒரு எண்ணம்.
அவன் அளவுக்கு அதிகமான ஆசை அழிவுக்கு கண்டு வைக்கிறது.
ஆம் தாயே, என்னால் முத்துக்களை தாங்க முடியவில்லை அம்மா. நீங்கள் போட்ட முத்த முதல்ல நீங்க எடுங்க, அப்புறம் பேசுவோம்.
இப்ப தெரிந்து கொண்டாயா? இந்த முத்துமாரி தெரிந்து கொண்டுகின்றாயா? முத்துக்களுக்கு அதிகாரியே இந்த முத்துமாரிதான். நான் ஏன் முத்துக்களை வாரி வீசுகின்றேன்? உன்னை போன்ற அதர்மத்தை அரக்க அழிக்கத்தான் முத்துக்களை வாரி வீசுகின்றேன். பணம் கொண்டுடன் ஓடி வந்து விழுகின்றீர்கள்.
அம்மா, நான் தவறு செய்து விட்டேன் அம்மா. நான் மட்டுமல்ல, உலகத்திலே பிறந்த யமனுமே ரெண்டு தப்பு செய்யவே கூடாது.
என்ன தவறு?
ஒரு பொருளையோ பணமோ பொண்ணோ ஒருவனுக்கு கொடுத்து உதவவே கூடாது.
உதவக்கூடாது.
அப்படி உதவினால் அவன் எதிரியாகி விடுவான்.
ஓஹோ,
நீ ஒருவனை நம்புகின்றாய் என்றால் அவன் சுத்தமான பச்சை துரோகியாகி விடுவான்.
உண்மைதான்.
அந்த இரண்டுக்கும் நான் பாத்தியமாகி விட்டேன்.
ஆமா,
என்னை நம்பினீங்க, நான் உங்களுக்கு துரோகி ஆகிட்டேன். ஆனால் என் மீது முத்துக்களை போட்ட நீங்கள் இப்போது என்னை காப்பாற்ற வேண்டும் அம்மா.
கவலை வேண்டாம். எப்போது அடிபடிந்த மன்னிப்பு கேட்டாயோ மன்னிக்கும் பக்குவம் மனிதனுக்கே உண்டு. நான் இறைவி, என்னால் உருவாக்கப்பட்ட உன்னை, என் பிள்ளையை, உன் பிழையை மன்னித்ததிலும் நான் போட்ட முத்துக்களை நானே திரும்ப பெற்றுக் கொள்கின்றேன். ஓம் நமச்சிவாய்.
ஆஹா! தாயே, அம்மா என்றால் நீங்க தான் அம்மா தாயே.
மகனே கபாலம், ஏண்டா எந்த பிள்ளைக்கு ஆபத்து வந்தாலும் தன் பிள்ளையை காப்பாற்றுவது தாயின் கடமை.
ஆமா, இது தாயின் கடமை. எந்த தாயாக இருந்தாலும் பிள்ளையை விட மாட்டார்கள்.
கண்டிப்பாக உண்மைதான்.
அதுபோல் என்னை காப்பாற்றி விட்டீர்கள். எனக்கு இரண்டு வர வேண்டும் அம்மா.
இரண்டு வரம் வேண்டுமா?
ஆமா,
நீ கேட்கும் வரம் என்னுடைய பிள்ளைகளுக்கு நலமான வரமாக இருந்தால் வரத்தை கொடுப்பேன், இல்லை என்றால் உன்னை அழித்து விடுவேன்.
அப்படியா தாயே? இந்த உலக மக்கள் வேண்டிதான் அந்த வரத்தை கேட்கின்றேன்.
என்ன வரம்?
நான் எப்பேற்பட்ட ஒரு அரக்கன், கபாலசூரன்,
ஆமா, மாபெரும் அரக்கன், 1000 அரக்கனுக்கு சமமான ஒரு அரக்கன்.
சக்தியின் அருளை பெற்றவன்.
உண்மைதான்.
அப்பேற்பட்ட என் மீது நீங்கள் போட்ட முத்துக்களை என்னால் தாங்க முடியவில்லை என்றால் அம்மா, பாமர மக்கள் இருக்கின்றார்கள், இந்த பெண்கள் அனைவரும் அதாவது உன்படுத்தி ஏதாவது தவறு செய்து விடுவார்கள்.
முத்துக்களை தாங்க முடியவில்லை. ஆமா ஆமா,
அதாவது குடும்பம்னா வீட்டை சுத்தமா வச்சிருக்க மாட்டாங்க, அவங்களும் சுத்தமா இருக்க மாட்டாங்க. அப்படி இருக்கும்போது நீங்க போய் அம்மா போட்டுருவீங்க.
கண்டிப்பாக.
அப்படி போடும்போது என் மீது போட்ட முத்துக்களை நவ முத்துக்களை அவங்க மேல போட்டு விடாதீர்கள்.
ஓயோ, உண்மைதான். 1000 அரக்கனுக்கு சமமான என்னாலேயே நவ முத்துக்களை தாங்க முடியவில்லை. சாதாரண மானிட பிறவிகள் அந்த 7 நவமுத்துக்கள் தாங்க முடியாத தாயே, உன் பிள்ளையை காப்பாற்றும் பொருட்டாக நவமுத்துக்களை அவர் மீது வீசக்கூடாது என்று கேட்கின்றாய். உன் நல்ல வரத்தை விருப்ப பிரகாரம் நவமுத்துக்களை என் பிள்ளை மீது போட மாட்டேன். சாதாரண முத்துவான ஊமுள் அம்மை கொத்தமல்லி அம்மன் சொல்லுவாங்க. அதை முதல்ல புரிஞ்சுக்கணும்.
ஆமாம் தாயே,
கடைசி வரைக்கும் நாடகம் பார்க்கணும்னு சொன்ன தாய்மார்களுக்கு சாணி போடுறதுக்கு வீட்டுக்கு போயிட்டாங்க போல இருக்குது. ஒவ்வொரு குடும்ப பெண்களும் தலைவிகளும் இந்த கருத்தை சரியாக கவனிக்க வேண்டும். ஏன் தெரியுமா?
நிறைவேற்ற வேண்டும், செய்யணும்.
நம் கிராமத்தையும் குடும்பத்தையும் காப்பாற்றுவது 2 தெய்வங்கள். ஒன்று நம்முடைய கிராம தேவதை, மற்றொன்று நம்முடைய குல தேவதை. அந்த 2 தேவதையை தினந்தோறும் வழிபட்டால் உன் குடும்பத்தில் துன்பமும் வராது, சிக்கலும் வராது. ஒரு நாளைக்கு ஒரு பெண்ணாகப்பட்டவள் 2 முறை தெய்வத்தை வணங்க வேண்டும். ஒன்று, தினந்தோறும் மாலை 6 மணி முதல் 6:30 மணி வரை உன் வாயற்படியை பெருக்கி வண்ண கோலமிட்டு வாயற்படியில் அகல் விளக்கு தூபம் ஏற்றி நடுவிடு சென்று வத்தி எடுத்து தூபம் காட்டி லட்சுமியை வணங்க வேண்டும். அவள் வருகின்ற நேரம்தான் மாலை 6 மணி முதல் 6:30 மணி வரை லட்சுமி வருகின்ற நேரம் உன் குடும்பத்திற்கு. அதற்குத்தான் அந்த மாலை வேளையிலே தெருக்கதவை சாத்தி வைக்கக்கூடாது, மூடக்கூடாது, திறந்து வைத்திருக்க வேண்டும். காற்று மழை அடித்தாலும் ஒரு கொஞ்சமா திறந்து வைத்திருக்கணும் தெருக்கதவை. அப்படி திறந்தால்தான் லட்சுமி உன் உள்ளே வருவாள். அந்த அரை மணி நேரம் உன் குடும்பத்தில் இருந்துவிட்டு பிறகு செல்வாள். அப்படி சென்றால் அது லட்சுமி கடாட்சம் உன் குடும்பத்துக்கு கிடைக்கும். மற்றொன்று, சரியாக காலை 4:30 6 பிரம்ம முகூர்த்தம்.
பாருங்க, உலகத்துல எந்த ஆலயங்கள் இருந்தாலும் ஒவ்வொரு கருவறைக்குள் இருக்கின்ற அந்த கர்ப்ப கிரகத்தை அந்த அம்மனையாகட்டும் ஆண்டவனையாகட்டும் அதாவது அபிஷேகம் செய்து ஆராதிக்கும் நேரம் 4:30 6 பிரம்ம முகூர்த்தம்.
நடை திறப்பு என்று சொல்லுவார்கள்.
அதான் நடை திறப்புன்னு சொல்லுவோம்.
அந்த 4 மணிக்கு மேல
அந்த நடை திறப்பில் நீ உன் குடும்பத்தை திறக்க வேண்டும். அதுதான் ஆண்டவன் வருகின்ற நேரம். எந்த நேரம்? உன்னுடைய கிராம தேவதையும் குல தேவதை வருகின்ற நேரம் அதிகாலை 4:30 6 பிரம்ம முகூர்த்தம். 4:30 6 பிரம்ம முகூர்த்தம். நான் எப்படி சாமி ஆத்தா குளிக்க முடியும்? நீ குளிக்க வேண்டாம். ஏன்னா சக்தி அம்சம் படைத்தவள் நீ. உன் முகத்தை கழுவிக்கொண்டு என்னை வேண்டி உன் நடுவீடு செல்லக்கூடிய பூஜை அறையை நெய் தீபம் அல்லது விளக்கு ஏற்றி தூப தீபம் காட்டி ஆத்தாள் குலதேவதையே, அம்மா கிராம தேவதையே, என் குடும்பத்தை காத்து ரட்சிக்க வேண்டும் என்று நீ வேண்டிக் கொண்டால் கிராம தேவதையும் உன் குடும்பத்தை காப்பாற்றுவாள், உன் குலதேவதையும் காப்பாற்றுவாள்.
உண்மை.
லட்சுமி வருகின்ற நேரம் மாலை நேரம். அதிகாலை உன் வீட்டிற்கு வருகிற தேவதைகள் குல தேவதையும் கிராம தேவதையும். இதை எந்த ஒரு பெண் வணங்க மறுத்தால் அந்த குடும்பத்தில் உங்கள் பிள்ளைகள் மீது நான் வந்து இறங்குவேன் மாரியாத்தாளாக.
அப்புறம் வேப்பல படம் தான்.
என்னை வணங்க நீ மறுத்தால் உன் குடும்பத்தில் மாரியாத்தால உன் குடும்பத்திற்கு அப்ப நீ நினைப்ப. என்னை வணங்க மறுத்தால் மறந்தால் உன் வீட்டுக்கு என்னை நினைக்க வேண்டும் என்று உன் பிள்ளை மீது முத்துக்களை வாரி இறைப்பேன். அதான் இவன் கேட்டவர்கள் என்ன, 7 முத்தலை பட்ட உன் பிள்ளை செத்தே போடுவான். அப்படிப்பட்ட முத்துக்கு அதிகாரி முத்துமாரி. இவன் மீது போட்டது 7 முத்துக்கள். மாபெரும் அரக்கன், அவனாலேயே தாழ முடியவில்லை. சாதாரண மானிட பிறவி உங்களால் தாழ முடியுமா? அதனால் என் மீது வீசிய முத்துக்களை உங்கள் பிள்ளை மீது வீசக்கூடாது. சாதாரண முத்துவான மாரியாத்தா ஊமன் அம்மையும் கொத்தமல்லி அம்மையும் போட்டு அந்த குடும்பத்தை ஆட்கொண்டு அந்த குடும்பத்தை காப்பாற்றும் தாயே என்று நல்ல வரம் கேட்கின்றார்.
ஆமாம் தாயே,
உன் வரத்தின் பிரகாரம் என் பிள்ளை மீது என்னை வணங்க மறுக்கின்ற குடும்பத்தின் மீது மாரியாத்தா சொல்லக்கூடிய அம்மனாக சென்று 5 நாட்கள், 7 நாட்கள், 9 நாட்கள் தினங்கள் உன் குடும்பத்திலிருந்து உன் பிள்ளை மீது அந்த அம்மைகளை போடச் செய்வேன். அப்ப என்ன பண்ணுவ நீ? என்ன நினைப்பாய், என் ஆலயத்துக்கு வருவாய், என்னை வணங்குவாய், என்னை வேண்டிக் கொள்வாய்.
கண்டிப்பாக
உனக்கு ஊசி போடுறேன், அழகு போட்டுக்கிறேன், எல்லாம் வேண்டிக் கொண்டு வருவாய். அப்போது என்னை நீ நினைத்தால் உன் பிள்ளையை நான் காப்பாற்றுவேன். அதனால் கவலை வேண்டாம். அப்படியே மாரியாத்தாளாக வந்து காலை மாலை இருவேளையும் என்னை ஆராதிக்கின்ற குடும்பத்திற்கு மாரியாத்தாலும் போட மாட்டேன், அந்த குடும்பத்தை வாழ வைப்பேன்.
அது போதும் தாயே.
இரண்டாவது வரம்.
அது மட்டுமல்ல, உங்களுடைய ஆலயங்கள் உலகம் முழுவதும் இருக்கின்றது.
ஆமா.
அந்த எங்கெங்கு ஆலயம் உள்ளதோ அங்கு நான் ஆலய மணியாக இருக்க விரும்புகின்றேன்.
ஓ, ஏன்?
ஏனென்றால் தேவர்களை அடித்து இம்சை செய்தேன்.
உண்மைதான்,
அது மட்டுமல்ல, படைத்த தாயாகிய உன்னையே அலட்சியம் செய்துவிட்டேன்.
உண்மைதான்.
இந்த பாவம் சேர வேண்டும் என்றால் அனைவரும் தங்களை வணங்கி போகும்போது என்னை அடித்து விட்டு செல்ல வேண்டும்.
ஓஹோ, உருவாக்கிய தாய் உங்களையே அடிக்க நினைத்தேன், அடிமை பார்க்க நினைத்தேன். அதனால் உன்னை வணங்கப்பட அத்தனை பக்தர்களும் ஆலய மணியாக உருவாக வேண்டும், அந்த அனுகிரகத்தை கொடுக்க வேண்டும். அப்படி அவதார குருநட்ட ஆலய மணியாக கொட்டி அடிக்க வேண்டும். அந்த ஒளியின் ஓசை உங்கள் செவியில் விழ வேண்டும். அப்போது என் பாவம் தீர வேண்டும். தாயே, உங்கள் ஆலயத்தில் ஆலய மணியாக இருக்க வேண்டும் என்று வரம். என்ன மீறிய ஆலயம் இருக்க வேண்டும் என்று ஆலய மணியாக இருக்கின்றேன்.
தாயே, இந்த உலக மக்களை காக்க வேண்டி எப்படி வந்தீர்கள் தெரியுமா?
புரிகிறதா? சந்தோஷம்.
உருமாறி வந்தீர்கள், கருமாரியாக வந்தீர்கள், முத்துக்களை போட்டு முத்துமாரி அம்மனாக மாறிவிட்டீர்கள்.
Video full video அனுப்ப முடியாது. அது
உண்மை.
இந்த உலக மக்களை காக்க வேண்டும்.
சேனல்ல போடுவோம் பாருங்க.
என்னையும் ஏற்றுக்கொள்ளுங்கள் தாயே.
நம்ம ஊரு நாடக கலை.
அம்மா அம்பிகையே, ஈஸ்வரியே, எம்மை ஆள வந்து கோயில் கொண்ட குங்குமக்காரி.
அம்பிகையே ஈஸ்வரியே எம்மை ஆள வந்து கோயில் கொண்ட
ஓங்காரியே,
ஓங்காரியே வேப்பிலைக்காரி. அம்பிகையே ஈஸ்வரியே எம்மை ஆள வந்து கோயில் கொண்ட
ஓய் ராஜேஷ், ஓய் ஓய் ஓய், அந்த போக்கஸ் திருப்பிடா. லைட் அடிக்குது போக்கஸ். லைட்டு லைட்டு அது வெளிச்சம் அடிச்சுக்கினே இருக்குதுடா. இன்னும் பாரா.
ஆலமர கோவில்
அதுதான் இப்பதான் இருட்டு பகலாயிடுச்சே. ஆ, எது என் ஃபோன் தான், என் ஃபோன் தான்.
யாரு போன இது என்ன பண்ணுவ?
புரியல, சேனல்ல போடுவோம். அந்த லைட்டு மட்டும் திருப்பி போடா.
புரிஞ்சிச்சு.
இல்ல, இன்னும் அதெல்லாம் இருக்குதுடா, கிளாரிட்டி இருக்குதுடா.